எறும்புகள் வழிகாட்டி கட்டப்பட்ட சிவன் கோவில் எது தெரியுமா? நம் நாட்டில் அனைத்து கோவில்கள் ஒவ்வொரு காரணங்களாலும் பல பேரின் வழிகாட்டுதலாலும் கட்டப்பட்டிருக்கும். அதையும் தாண்டி இங்கு ஒரு கோவில் எறும்புகள் வழிகாட்டி கட்டப்பட்டது என்று சொன்னால் நம்ப முடியுதா? வாங்க, என்ன கோவில்னு பார்க்கலாம். பாண்டிய மன்னன் காசிக்கு இணையாக கட்டப்பட்டதுதான் தென்காசி காசி விஸ்வநாதன் கோவில். பாண்டிய மன்னன் ஒரு தீவிர சிவபக்தன். அவர் தினமும் காசிக்கு சென்று சிவபெருமானை வணங்கி வழிபடுவாராம். ஒரு நாள் அவர் கனவில் வந்த சிவபெருமான், தினம்தோறும் வடக்கில் உள்ள காசிக்கு வருவதை விட நீ இருக்கும் இடத்தில் தென்காசி கோவிலை எழுப்பு என்று கூறி, எறும்புகள் சாரசாரையாக செல்லும், அதை பின்தொடர்ந்து செல், அவை எங்கு முடிகிறதோ அங்கு ஒரு கோவிலை எழுப்பு என்று கூறி மறைந்தாராம். மன்னர் மறுநாள் எறும்புகள் சாரசாரையாக சென்றதைக் கண்டு அவற்றை பின்தொடர கடைசியாக சிற்றாங்கரையில் செண்பகவனத்தில் வந்து சேர்ந்தது. அங்கு ஒரு புற்று இருப்பதையும் அதற்குள் சுயம்புவாக சிவலிங்கம் நந்தியும் இருப்பதை பார்த்து பராக்கிரம பாண்டியன் சிவனுக்கு கோவிலையும் எழுப்பினார். அந்த கோவில்தான் தென்காசி விஸ்வநாதர் கோவில். காசியில் இறந்தால் மோட்சம் ஏற்படும் என்று சொல்வார்கள். ஆனால் பிறந்தாலும் இறந்தாலும் முக்தி கிடைக்கும் ஒரே இடம் தென்காசியாக விளங்குகிறது. சிவபெருமானை காசி விஸ்வநாதர் என்றும் பார்வதி தேவியை உலகம்மன் என்றும் கூறுகின்றனர். இக்கோவிலுக்கு நாரத முனிவர், வள்ளி, நந்தி, அகத்தியர், இந்திரன் இக்கோவிலுக்கு வந்து காசி விஸ்வநாதரை சந்தித்தனர் என்று கூறுகின்றனர். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது வரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.